கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நாளே நாம் பார்க்க இருக்கிறதான வேத வசனம் கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20வது வசனம். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. கிறிஸ்துவே எனக்குள் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் கிறிஸ்துவனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன் என்கிறதான அந்த வார்த்தையின் பிரகாரமாக நாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோமா? நமக்காக கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார். அவரோடு கூட நாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறோமா? அப்படி அறையப்பட்டிருந்தால் கிறிஸ்துவோடு கூட நாமும் பிழைத்திருப்போம். கிறிஸ்துவோடு கூட நாமும் உயிர்த்திருப்போம். எப்படி கிறிஸ்து மரித்து உயிர்த்தாரோ அதுபோல நாமும் கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு மரித்து கிறிஸ்துவோடு கூட நாமும் உயிர்த்திருப்போம். பிரியமானவர்களே, பாவங்கள் மன்னிக்கப்படுவது என்பதும் பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து விடுதலை பெறுவது என்பதும் வெவ்வேறானவைகள். பாவம் மன்னிக்கப்பட்ட கல்வாரி சிலுவை அண்டையிலே வந்து இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படும் போது பாவக்கரைகள் எல்லாம் நீங்கி போகிறது. ஆனால் பாவ பழக்க வழக்கங்களோ தொடர்ந்து வருகிறது. காரணம், அந்த பாவ பழக்க வழக்கங்கள் மேற்கொள்வது எப்படி? அந்த பாவ பழக்க வழக்கங்களை நாம் எப்படி மேற்கொள்ள முடியும்? பாவ சிந்தனைகளை ஜெபிப்பது எப்படி? அந்த பாவ சிந்தனைகளை ஜெயிப்பது, ஜெபித்து அதை ஜெயிப்பது எப்படி? அதற்கான வழியைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு இப்படியாக சொல்கிறார். மேலே சொன்ன வசனத்தின் பிரகாரமாக சொன்ன வசனத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். இதுதான் நான் பாவத்தை மேற்கொண்டதின் ரகசியம் என்று நாம் குறிப்பிடுகிறார். ஆம், அனுதினமும் நாம் நம்மை சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுப்பதே பாவ பழக்க வழக்கங்களிலிருந்து ஜெயம் பெற வழிவகுக்கும். சரி, எப்படி நம்மை சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவோடு கூட அறையப்பட ஒப்பு கொடுப்பது என்று நீங்கள் கேட்கக்கூடும். ஒவ்வொரு அவயத்தையும் கர்த்தருடைய சன்னிதானத்தில் சமர்ப்பியுங்கள். என்னுடைய கைகளை சிலுவையில் அறையப்பட ஒப்பு கொடுக்கிறேன். இனி அது என்னுடைய சித்தத்தை செய்யக்கூடாது, கர்த்தருடைய விருப்பத்தையே அது நிறைவேற்றட்டும் என்று ஒப்புக்கொடுங்கள். அப்படியே கண்களையும் ஒப்புக்கொடுங்கள், காலையும் ஒப்புக்கொடுங்கள்.
காலையில் நாம் வேலை செய்யும்போது, ஆண்டவரே, என் கண்களையும் கால்களையும் உமக்கு பிரதிஷ்டையாக செய்கிறேன். கண்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவையே நோக்கி பார்க்க சிலுவையில் அறையப்பட ஒப்புக் கொடுக்கிறேன். என் பார்வையில் இச்சைகள் இருக்கவே கூடாது. நீர் காண்கிறது போல என் கண்கள் காணும்படி என் கண்களை வழிநடத்தும் என்று ஒப்புக் கொடுங்கள். அப்படியே உங்கள் நினைவுகளையும் சிந்தனைகளையும் ஒப்புக் கொடுங்கள். சரீரத்தின் எல்லா அவயங்களையும் கர்த்தருக்கென்று ஒப்புக் கொடுங்கள். விசுவாசத்திலே ஒவ்வொன்றும் சிலுவையில் அறையப்பட்டதாக காணப்பட்டு அப்போஸ்தலனாகிய பவுல், நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன் என்று எழுதியிருக்கிறார். ரோமர் 12:1 பார்க்கிறோம். அப்படி நாம் ஒப்பு கொடுக்கிறோமா? சிலுவையில் அறையப்பட்டதான இயேசு கிறிஸ்து நம்முடைய சரீரங்களை உயிர்ப்பிக்கும்படிக்காக நாம் ஒப்பு கொடுத்திருக்கிறோமா? பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாக ஒப்பு கொடுத்து தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு ஆண்டவரிடத்தில் நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும். உண்மையாகவே பாவம் செய்யக்கூடாது, பாவ சோதனைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆர்வம் உங்கள் உள்ளத்தில் இருக்கும் என்றால் கர்த்தர் எல்லா பாவம் தீமைக்கும் உங்களை விலக்கி பாதுகாப்பார். கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை, கர்த்தர் உங்களுக்குள் பிழைத்திருக்கிறதை உணருங்கள். நாம் நம்முடைய விருப்பம் பாவ இனி நான் செய்யக்கூடாது, கர்த்தர் என்னோடு கூட இருந்து என்னை பாதுகாக்க வேண்டும் என்கிற விருப்பம் இருக்கும் என்று சொன்னால் அப்படிப்பட்ட பாவ சோதனைகளை மேற்கொள்ள தேவையான பலனை நமக்கு தருவார். நாம் ஒரு சில நேரங்களிலே அந்த பாவங்களுக்கு, இச்சைகளுக்கு சோர மார்க்கமாய் பின்பற்றி அவைகளை உழன்று, அவைகளை நாம் ருசித்து, அவைகளை லகித்து நாம் நடக்க விரும்புவோம் என்று சொன்னால் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து மனவேதனையும் ஒவ்வொரு முறையும் சிலுவையில் அறையப்படுவார். நாம் செய்யக்கூடாது என்கிறதான பாவம் எனக்கு வேண்டாம், பாவத்தை நான் செய்யாதபடிக்கு அதை மேற்கொள்ள எனக்கு பலன் வேண்டும் என்று சொல்லி நீங்கள் தேவனிடத்தில் கேட்பீர்கள் என்று சொன்னால் உங்களோடு கூட இருக்கிறதான கிறிஸ்து உங்களுக்கு மேற்கொள்ளத்தக்கதான பலன் தருவார். அதை நாம் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து செயல்பட வேண்டும். கர்த்தர் உங்களோடு இருக்கிறதை, கர்த்தர் உங்களுக்குள் பிழைத்திருக்கிறதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். கர்த்தரே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவகுமாரனை பற்றும் விசுவாசத்திலே பிழைத்திருக்கிறேன் என்று விசுவாச அறிக்கையை செய்ய வேண்டும். கலாத்தியர் 2:20 பார்க்கிறோம், கிறிஸ்து உங்களில் பிழைத்திருக்கிறார். இயேசு சொன்ன அந்த வசனம், நான் பிழைத்திருக்கிறபடியினால் நீங்களும் பிழைத்திருக்கிறீர்கள். நான் என் பிதாவிலும் நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் இருக்கிறதை அந்நாளிலே நீங்கள் அறிவீர்கள் என்று யோவான் 14:19 வசனங்களை வாசிக்கிறோம். நான் பிழைத்திருக்கிறபடியினால் இயேசு கிறிஸ்து பிழைத்திருக்கிறார். நமக்குள் இயேசு இருக்கிறார்.
என்று சொன்னால், நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்று சொன்னால் பாவ சிந்தனைகளை மேற்கொள்ள பலன் உண்டாகும். கிறிஸ்துவுக்குள் நாம் இருக்க வேண்டும், நமக்குள் கிறிஸ்து இருக்க வேண்டும். அப்படி இருக்கும்பொழுது நாம் பிழைத்திருப்போம். பிதாவின் சித்தம் என்ன என்று அறிந்து அவையிலே செயல்பட நம்முடைய இருதயம் துடிக்கும். இன்றைக்கு அநேக நேரங்களில் நம்முடைய இருதயம் துடிப்பதில்லை, கிறிஸ்துவுக்காக துடிப்பதில்லை, பாவங்களை பார்த்து பயந்து ஓடுவதில்லை, பாவ சோதனைகளை பார்த்து விலகி போவதில்லை. நம்முடைய சரீரம் நம்முடைய ஆசை இச்சைகளை மேற்கொள்ள முயற்சிக்கிறது. அவைகளுக்கு நாம் விட்டு கொடுக்கிறோம். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்குள் பிழைத்திருக்கிறதினாலே அவர் பாவ சுவாபங்களை தடுத்து நிறுத்துகிறார், பாவ ஆசைகளை தடுத்து நிறுத்துகிறார். பாவம் செய்ய அவர் உங்களை அனுமதிப்பதே இல்லை. நாம் தான் துணிகரமாக பாவ ஆசைகளுக்கு, அந்த இச்சைகளுக்கு நாம் இடம் கொடுக்கிறோம். ஆரம்பத்தில் கொண்டிருந்ததான அந்த அன்பை விட்டு விடுகிறோம். அநேக நேரங்களிலே இவைகள் பாவம் என்று உணராதபடிக்கு பாவத்திலே உழன்றிருக்கிறோம். அதிக நேரமாக ஜெபிக்கிறோம், வேதம் வாசிக்கிறோம், சபைகளுக்கு தவறாமல் கடந்து செல்கிறோம். ஆனால் ஏதோ ஒரு சில காரியங்களிலே இது பாவம் அல்ல என்று உணராதபடிக்கு பாவத்திலே நாம் உழன்று கொண்டிருக்கிறோம். வசனத்தை விட்டு விலகும்படிக்கு பிசாசு கொண்டு வருவதான கண்ணியிலே வலையிலே நாம் சிக்கிக்கொள்கிறோம். அதை நாம் உணராதபடிக்கு, இது பாவம் என்று உணராதபடிக்கு அது சரியானது நாம் நினைவில் கொண்டு நாம் அவைகளிலே உழன்று கொண்டே இருக்கிறோம். அநேக நேரங்களிலே அவைகளை நாம் நம்முடைய தேவைகளுக்காக, நம்முடைய இச்சைகளுக்காக அவைகளை சாக்கு போக்கு சொல்லி சரி கட்டி கொள்கிறோம். கெட்ட வார்த்தை பேசுவது, மரியாதையற்ற தனமாக நடப்பது, கீழ்ப்படியாமல் இருப்பது, வயதில் பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுக்காமல் இருப்பது, தன்னை ஆளக்கூடியதான நபராக இருக்கிறவர்களிடத்துக்கு அவர்களுக்கு கொடுக்க வேண்டியதான கனத்தையும் மரியாதையும் கொடுக்காமல் இருப்பது, பெற்றோருக்கு கீழ்ப்படியாமல் இருப்பது, பெற்றோரை கனப்படுத்தாமல் இருப்பது, வாக்குவாதம் செய்கிற காரியங்கள்லாம் தவறானது. அநேகரெல்லாம் அவைகளெல்லாம் சரி தவறு என்று அறியாமல் இருக்கிறோம். நம் உடன் பிறந்தவர்களுக்கு, கிறிஸ்துவ அறியாத நபர்களுக்கு நாம் சாட்சியாக இருக்க வேண்டும். அநேக நேரங்களில் அவர்களுக்கு சாட்சியற்றவர்களாக நாம் இருக்கிறோம். கிறிஸ்துவை வெளிப்படுத்த வேண்டிய, கிறிஸ்துவுக்கு சாட்சியாக ஜீவிக்க வேண்டிய நாம் அநேக நேரங்களிலே கிறிஸ்துவுக்கு சாட்சியாக ஜீவிக்காமல் நம்முடைய சுயநலன்களுக்கு ஏற்றாற்போல் நாம் ஜீவிக்கிறோம். அப்படி நாம் இருப்போம் என்று சொன்னால் அதைவிட ஒரு கேடான இக்கட்டான ஒரு சூழ்நிலை யாருக்கும் வரக்கூடாது. நாம் நினைவில் கொள்ள வேண்டும், நான் அவைகளுக்கு நித்திய ஜீவன் கொடுத்திருக்கிறேன், அவைகள் ஒரு காலும் கெட்டு போவதில்லை, ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்து கொள்வதும் இல்லை என்று யோவான் 10:28 வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் எப்படிப்பட்டதான சிந்தனையிலே இருக்கிறோம்? நமக்குள் கிறிஸ்து இருக்கிறார் என்று நாம் உணர்கிறோமா? நாம் நன்மை செய்தால் கிறிஸ்து சந்தோஷப்படுவார். நாம் தீமை செய்தால் கிறிஸ்து துக்கப்படுவார், வேதனைப்படுவார். நாம் செய்கிறதான நம்முடைய கிரியைகள், பேச்சுக்கள், நடக்கைகள், சிந்தனைகள், நம்முடைய செயல், சொல்லிவிட்டு பின்பு மனஸ்தாபப்படுவது, அடிக்கடி சொல்லிவிட்டு மனஸ்தாபப்படுவது, அடிக்கடி சொல்லிவிட்டு அதை நினைவில் கொள்ளாமல் அப்படியே அலட்சியமாக நடப்பது, ஏளனமான பேச்சு, கிண்டல் பேச்சு, பரியாச பேச்சு, மதியாமை, இன்னும் அநேக காரியங்கள், இன்னும் அநேக காரியங்கள் கிறிஸ்துவை துக்கப்படுத்தக்கூடியதாக, கிறிஸ்துவோடு கூட சிலுவையில் அறையப்படாமல் இருக்கிறதான கிரியைகள் அநேகம் உண்டு. அவையெல்லாம் சிலுவையிலே அறையப்பட வேண்டும். அப்படி அறையப்படும் பொழுது கிறிஸ்து நம்மிலே உயிர்ப்பிப்பார். நற்கிரியைகள் உண்டாகும் நம்முடைய வாழ்க்கையிலே. நல்ல பேச்சுகள் உண்டாகும், விசுவாசம் உண்டாகும், வசனத்தை குறித்ததான பக்தி வைராக்கியம் உண்டாகும், வசனத்தை குறித்ததான ஒரு அறிவு உண்டாகும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் தொடர்ந்து வேத வசனத்துக்கு நாம் கீழ்ப்படிவோம். வசனத்தின்படி வாழ நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம், விட்டு கொடுப்போம். கிறிஸ்து நமக்குள் இருக்கிறார். ஆகவே நாம் கிறிஸ்துவை துக்கப்படுத்தாதபடிக்கு கிறிஸ்துவுக்கு மகிழ்ச்சியையும் கனத்தையும் உயர்வையும் துதியையும் கனத்தையும் கொடுக்கும்படிக்காக நாம் ஜீவிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.